என்ன, பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல பிளாட் வாங்கியிருக்கியா? கோடீஸ்வரங்க போல. அப்படிலாம் நினைக்க வேணாம். வெறும் 3 லட்சம் இருந்தா நீங்களும் வாங்கலாம். திருச்சியோட புதிய அடையாளமா மாறப்போற திருச்சி பஞ்சப்பூர் நியூ பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல அபிவிருத்தி பிரீமியம் வில்லா பிளாட்ஸ் வாங்கலாம். திருச்சி to Madurai highway toll plaza பக்கத்துல DTCP அப்ரூவ்டா இருக்கு இந்த வீட்டு மனைகள். திருச்சி பஞ்சப்பூர் நியூ பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஜஸ்ட் 10 நிமிஷத்துல இந்த இடத்த ரீச் பண்ண முடியும். காவேரி தண்ணீருக்கு இணையா தரமான சுவையான நிலத்தடி நீர் கிடைக்குது. பிளாட்ஸ் சுத்தி காம்பவுண்ட் வால், நல்ல தார் சாலைகளை அமைச்சு கொடுத்திருக்காங்க. 24x7 செக்யூரிட்டின்னு ஒரு பெர்ஃபெக்டான கேட்டட் கம்யூனிட்டியா உருவாகி இருக்கு. ரொம்ப முக்கியமா ITC, TVS, Sanmark, ராணி இந்த மாதிரி இண்டஸ்ட்ரியல் கம்பெனிஸ் இருக்கக்கூடிய ஒரு டெவலப்பிங் ஏரியாவா இருக்கு. சோ ரெண்டல் டிமாண்ட் அதிகம். பசுமையான இயற்கை சூழல்ல 30 அடியில இருந்து 40 அடிக்குள்ள பிளாட்ல விசாலமான ரோட் ஃபெசிலிட்டிஸ் ஏற்படுத்தி கொடுத்திருக்காங்க. உங்களுடைய ஸ்கொயர் ஃபீட்டோட ரேட்டு வெறும் 496ல இருந்து ஆரம்பிக்குது. எல்லாரும் எதிர்பார்க்கிற மாதிரி வாஸ்து முறைப்படி மனைப்பிரிவுகள் அமைச்சிருக்காங்க. உங்க கனவு இல்லத்தை கட்ட அபிவிருத்தி பிரீமியம் வில்லா பிளாட்ஸ்ல உடனே பிளாட்ஸ் புக் பண்ணுங்க. என்ன அட்வான்ஸ் அமௌண்ட் பத்தி யோசிக்கிறீங்களா? வெறும் 30,000 இருந்தா போதும், புக் பண்ணலாம். சோ உங்க இடத்த நீங்க புக் பண்ண ரெடியா? அண்ட் ஒரு முக்கியமான விஷயம், ரெஜிஸ்ட்ரேஷன் முற்றிலும் இலவசம்.